அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஃபைசல் அவங்க வந்து சகோதரர் சல்மானுடைய கேள்வியாக ஒரு கேள்வியை போட்டிருக்கிறாங்க. அதாவது என்ன கேட்குறாங்க அப்படின்ட்டா, ஆண்கள் வந்து பல திருமணங்கள் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருந்தும் அதை நபி வழிய சுன்னத்தை பேணக்கூடிய இயக்கங்கள் கூட இதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகலையே, இதை பிரதானப்படுத்தி சொல்லலையே, ஏன் இதை சொல்ல மாட்டேங்கிறாங்க, நிறைய ஆண்கள் வழி தவறி போகிறாங்களே, அப்போ அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொன்னோம்னா அவங்க வந்து நடைமுறைப்படுத்தினாங்கன்னா அதை வழிகேடு தவறுகள்ல இருந்து தப்பித்துக் கொள்வார்கள்ல அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கேள்வியை என்ன செய்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. நம்ம உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பதில் போட்டிருந்தோம். அந்த பெண்கள் வந்து ஏன் பலதார பலதார மணம் செய்யக்கூடாது, ஆண்கள் செய்கிறாங்களே பெண்கள் ஏன் செய்யக்கூடாது அப்படின்ட்டு ஒரு போட்டிருந்தோம் உங்களுக்கு. அதுல வந்து ரெண்டுக்கும் உண்டான காரணத்தையும் சொல்லியிருந்தோம். ஆண்கள் பலதார மணம் பல திருமணங்கள் செய்வதற்கு உண்டான காரணம் என்ன, ரீசன் என்ன, அது ஏன் செய்யாமல் இருக்கிறார்கள் என்பதற்குண்டான காரணங்களும், பெண்கள் ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணங்கள் ரெண்டையுமே நம்ம என்ன செஞ்ச விளக்கி சொல்லியிருந்தோம். அதை சரியான முறையில் கேட்கல போல. சரி இருக்கட்டும், ஹைர். இப்போ அதாவது மார்க்கத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ஆண் நாலு திருமணம் வரைக்கும் செய்யலாம். ஒரு ம மனைவி இருக்கக்கூடிய இடத்துல வேற ஒரு மனைவியை திருமணம் முடிக்கலாம், இன்னொரு மனைவியையும் திருமணம் முடிக்கலாம். நான்கு மனைவிகளோட ஒரு நேரத்துல வந்து ஒரு ஆண் வாழலாம். இது மார்க்கத்துல அனுமதி இருக்கு. சூரத் நிசாவுல வந்து அல்லாஹ் இது சம்பந்தமாக என்ன செய்யறான், அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனா இதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு மனைவி மூணு மனைவி இருக்கக்கூடிய நேரத்துல வந்து எல்லாருக்கும் சமமா நடக்கணும். அந்த மனைவிக்கு எப்படி நடந்து கொள்றோமோ எல்லாத்துலயுமே கொடுக்கல் வாங்கல்ல இருந்து படுக்கையில இருந்து எல்லாத்தையும் என்ன செய்யணும், சமமா இருக்கணும். ஆனா இதுல வந்து இந்த இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்த இதுல வந்து ஆண்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு பல திருமணங்கள் செய்யலாம், ரெண்டு திருமணம் மூணு திருமணம் செய்யலாம் என்பது எல்லா ஆண்களுக்கும் தெரியும். முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்ல, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் தெரியும். இது நான் முஸ்லீம் புரோகிராம்ல வந்து அதிகமாக கேட்கப்படக்கூடிய கேள்விகள்ல இதுவும் ஒரு பிரதான ஒரு கேள்வி. இதையே நம்ம பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல விரிவாக விழாவாரியா நம்ம பேசிதான் இருக்கிறோம். அதாவது பல திருமணங்கள் செய்வதற்குண்டான நியாயமான காரணங்கள் என்ன, அதை ஏன் செய்ய வேண்டும், செய்யவில்லை என்றால் ஆண்களுடைய நிலை என்ன, அதனால பாதிக்கப்படக்கூடியது யாரு, குடும்பம் பாதிக்கப்படுது, அவன் பாதிக்கப்படுறான், வேற ஒரு பெண்ணும் பாதிக்க, இப்படி பல்வேறு விஷயங்கள் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், தெளிவான முறையில விளக்கியுமே பல்வேறு நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறோம். அதுபோக பல்வேறு ஆர்டிக்கலாகவும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், போட்டிருக்கிறோம். இது ஆண்களுக்கும் தெரியும், பெண்களுக்கும் தெரியும், அது மாதிரி முஸ்லீம்களுக்கும் தெரியும், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் தெரியும். இஸ்லாத்துல வந்து ஒரு ஆண் நான்கு திருமணம் வரைக்கும் முடிக்கலாம் அப்படின்னு. ஆனா இந்த நாலு பேருக்கும் சமமா நடக்கிறத பொறுத்தளவுக்கு ஆணுக்கு முடியும்னா திருமணம் செய்யலாம். ஒருவனுக்கு வந்து ஒரு மனைவி இருக்கிறாங்க, அவருடைய தேவையை வந்து நிறைவேற்றி விட்டு அதற்கு மேலும் அவனுக்கு தேவையா இருக்குது, அப்ப தவறி விடுவோம், நம்ம வந்து வழிகேட்டு வழிகேட்டுல போயிடுவோம், விபச்சாரத்தின் பக்கம் போயிடுவோம் என்று ஒருவன் கருதுவானையானால் அவன் இன்னும் ஒரு திருமணம் முடிக்கிறதுக்கு என்ன இருக்கு, அனுமதி இருக்குது. திருமணம் முடிச்சா ரெண்டையும் சமமா பார்க்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒன்னை வச்சுக்கிட்டு அலை கொடுக்க இல்லை, அதுக்கு சவட்டனை செய்யறது, அதற்கு சரியான முறையில் நடத்துறது, ரெண்டு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை மூணு குழந்தை இருந்துச்சுன்னா அதை சரியான முறையில படிக்க வைக்கிறது, பராமரிக்கிறது என்பது பெரிய சவாலாக இருக்கிறது. அப்ப இப்படியான ஒரு சவாலுக்கு மத்தியில இன்னொன்னு திருமணம் முடிச்சுக்கிட்டு அதுக்கு ரெண்டு குழந்தை மூணு குழந்தையை பெற்றுக்கிட்டு அதையும் பொறுப்பேற்று நடத்தக்கூடிய அளவுக்கு நம்ம ஆண்கள்கிட்ட வருமானம் இருக்குதா, சம்பாத்தியம் இருக்குதா, திறமை இருக்குதான்னா கிடையாது. அப்ப இப்படியான ஒரு சூழ்நிலையின் காரணமாகத்தான் இன்னொரு திருமணம் முடிக்கிறதை என்ன செய்யறாங்க, அவங்கள தவிர்க்கிறாங்க. இது பெரும்பாலும் ஆண்களை பொறுத்தளவுக்கு நல்ல வசதி செல்வ செழிப்புல இருக்கக்கூடியவங்க, நல்ல திரகாத்திரமா இருக்கக்கூடியவங்க, ஒன்னு ரெண்டு பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்களே ஒழிய அது அதுவும் எப்படின்னா தவறான போய் மாட்டிக்கிட்டு செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. ஓப்பனா டிக்ளேர் பண்ணி நான் இன்னொரு திருமணம் முடிக்க போறேன், என் மார்க்கம் அனுமதிச்சிருக்குது அப்படின்னு போகல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சில தவறான புரிதல்கள். அதாவது முதல் மனைவிட்ட சம்மதம் பெறணும், எந்த பெண் எந்த பெண்ணாலும் சம்மதம் கொடுப்பாங்களா, நான் இன்னொரு திருமணம் முடிக்க போறேன்னா அவங்க என்ன வழங்குவாங்க, நம்மளுடைய எல்லாமே பங்கு போடப்படும், நம்மளுடைய படுக்கை பங்கு போடப்படும், கணவனுடைய சொத்து சுகம் செல்வம் எல்லாமே பங்கு போடப்படும். இப்படியான நேரத்துல வந்து பெண்கள் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஆனா மார்க்கத்துல அனுமதி கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு ஆண் வந்து இன்னொரு திருமணம் முடிக்கிறதா இருந்தா பெண்ணிடத்துல அனுமதி கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனா தகவலை சொல்லிடணும், நான் திருமணம் முடிக்க போறேன், இன்னொரு திருமணம் முடிக்க போறேன், உன்னை கொண்டு எனக்கு போதுமாக இல்லை, நான் தவறி விடுவேன், நான் வழிகேற்று போயிடுவேன் அப்படின்னு என்ன செய்யணும், பெண் தகவலை சொல்லிடணும். அதை ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் அந்த பெண்ணுக்கு உரிமை இருக்கிறது. என்ன திருமணம் என்பது ஒரு அக்ரிமெண்ட், ஒரு ஒப்பந்தம் என்று மார்க்கம் சொல்லக்கூடிய காரணத்தினால ஒப்பந்தத்தை ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டிருக்கக்கூடிய இடத்துல ஒப்பந்தத்தை முறிக்கக்கூடிய நேரத்துல ஒப்பந்ததாரன்ற தகவலை சொல்லிடணும். அப்ப அவங்க வந்து வேண்டாம் வெறுப்பா ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்குருவாங்க, அப்படி போனே உன்னோட வாழ முடியாது, என்ன விட்டுரு அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமைகள் என்ன இருக்குது, பெண்களுக்கு இருக்கிறது. அப்ப வந்து தகவலை சொல்லணுமே ஒழிய அவருடைய அனுமதியோட தான் திருமணம் முடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அனுமதியோட முடிக்கணும்னா முடியாது, கொடுக்க மாட்டாங்க. எந்த பெண்ணும் கொடுப்பாங்க, நோய் நொடியில இருக்கக்கூடியவங்க அல்லது தனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நம்ம கணவனுக்கு வேற ஒரு பெண் மூலமாக குழந்தை பெறட்டுமே அப்படி என்று கருதக்கூடிய ஒரு சில பெண்கள் தான் அந்த மாதிரியான முன் முடிவுக்கு வருவாங்களே ஒழிய அப்படி வரக்கூடிய நேரத்தில் அந்த கணவன் போக மாட்டான். நம்ம மனைவியை இப்படி சொல்லக்கூடிய இடத்துல நம்ம அப்படி எப்படி போறது, இந்த பெண்ணை எப்படி மனசு உடஞ்சிருவாங்க, போயிடுவாங்க, வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில என்ன செஞ்சிருவாங்க, அவங்க இருந்துருவாங்க. ஆனா இன்னும் சொல்ல போனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆண்களை பொறுத்தளவுக்கு ஒரு ஐம்பது வயசு தாண்டி விட்டால் இந்த தாம்பத்தியங்கிறது ஆண்களுக்கு பெரிய ஒரு சிக்கலா இருக்கிறது. பெண்கள் வந்து அதற்கு முழுமையான ஒத்துழைப்பு சம்மதம் சம்ம சம்மதிக்கிறது கிடையாது. அப்ப ஆண்கள் வந்து அந்த மாதிரியான வயசுல ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட வயசுல தான் தவறான வழியை நோக்கி அதிகமா போறாங்க. இளைஞர்களா இருக்கக்கூடியவர்கள் தவறான பாதையில போயிடுறாங்க. திருமணம் முடிச்சவர்கள்ல இந்த ஐம்பது வயசை தாண்டியவர்கள், ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து அந்த உணர்வு இருக்கும் ஆண்களுக்கு. ஆனா பெண்களுக்கு அந்த இயற்கையான அந்த உணர்வு என்ன செஞ்சிடும், அற்று போயிடும். அப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னா பெண்கள் அதற்கு முழுமையான ஒரு சம்மதம் தெரிவிக்காத காரணத்தினால ஆண்கள் தவறாக நடக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கிறது. அப்ப அந்த மாதிரியாதான் கருத்துல உண்டு. ஒரு முந்தைய காலத்திலேயே ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சுட்டாங்கன்னா அவர்களுக்கு சேஃப்டியா இருக்கும். இது எல்லா ஆண்களும் கிடையாது. அல்லாவுக்கு கட்டுப்பட்டு இந்த மாதிரி தவறான வழிக்கு போயிடக்கூடாது என்ற ஒரு சிந்தனையில இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். மனைவியை கொண்டே போதுமாக்கி கொள்வோம், சரி இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டோம், சரி நம்ம அவங்க விரும்பலை, நம்மளும் இருந்துருவோம் அப்படின்ட்டு போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதை கட்டுப்படுத்த முடியாமல் உணர்வுகளுக்கு சரியான ஒரு வடிகால் இல்லாமல் தவறின் பக்கம் போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இந்த தவறின் பக்கம் போகக்கூடியவர்கள் இந்த ஒரு திருமணத்தை முடிச்சிடலாம். அது மார்க்கம் அனுமதிச்சிருக்கிறது. ஒரே நேரத்தில் வந்து நாலு மனைவி வரைக்கும் வைத்துக் கொள்ளலாம் என்று மார்க்கம் சொல்கிறது. இது ஆண்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு அனுமதி தான், கட்டாயம் செய்யணும்னு கிடையாது. கம்பல்சரியா ஒவ்வொருத்தரும் நாலு திருமணம் முடிக்கணும், ஒவ்வொருத்தரும் ரெண்டு திருமணமா முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமானது கிடையாது. அவங்க என்ன செய்யலாம், அவர்களுக்கு ஒரு அனுமதி. தன் நான் தவறி விடுவேன், நான் வழி வழி தவறி போய் விடுவேன், தவறான பாதையில சென்று விடுவேன், விபச்சாரம் போன்ற குற்றங்களுக்கு போயிருவேன் என்று கருதக்கூடியவர்கள், அஞ்சக்கூடியவர்கள் அவர்கள் இன்னொரு திருமணம் முடிப்பார்களே ஆனால் தாராளமாக முடித்துக் கொள்ளலாம். இதை நம்ம பல்வேறு மேடைகளில் சொல்லியிருக்கிறோம், சந்தர்ப்பங்களில் சொல்லியிருக்கிறோம், நான் நான் முஸ்லிம்கள் புரோகிராமில் இதை நம்ம சொல்லியிருக்கிறோம், நிறைய ஆர்டிகலாகவும் போட்டிருக்கோம். சொல்லாமே நான் இல்லை, ஒரு பொண்டாட்டியை வச்சுட்டு அலை கொடுக்க இயலலை. அதுக்கு சரியான முறையில் அவங்களுடைய ஆசைகள், அவருடைய தேவைகள், குழந்தைகளுடைய தேவைகள், அப்புறம் கல்யாணம் வைக்கிறது, பேரம்பேத்திகள், இதுகளுக்கெல்லாம் என்ன செஞ்சிருது, பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி அதனால நிறைய ஆண்கள் வந்து அந்த அட்டாக் வரக்கூடிய அளவுலாம் போயிருது. நிறைய இந்த மாதிரியான மன உளைச்சல்கள், இந்த மாதிரியான பண சிக்கல்கள், மன உளைச்சல்கள், இதுல வந்து நிறைய ஆண்கள் வந்து என்ன செய்றாங்க, ஹார்ட் அட்டாக் நிறைய போறதுக்கு இந்த மாதிரியான காரணங்கள்லாம் நிறைய இருக்கிறது. அப்ப ஒன்றை வச்சுக்கிட்டே நம்மளுக்கு போதுமாக்கி கொள்ள முடியல, அலை கொடுக்க முடியல, அதுக்கு சரியான முறையில சவட்டனை செய்ய முடியல, தாம்பத்தியத்தை கொடுக்க முடியல, இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இந்த ஒண்ணை எதிர்பார்க்கறது ஆண்கள் குறைவா இருக்கிறாங்க. சில பேர் தவறா போறாங்க, அது மார்க்கம் தடுத்து இருக்குது, அவங்களுக்கு உபதேசம் தான் பண்ண முடியும். இன்னொரு திருமணம் முடிச்சா வேற ஒண்ணுக்கு போவான். அவன் வந்து மனைவியோட அந்த நிறுத்தி கொள்ளணுங்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை. அப்படியாப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். மனைவி இருந்தாலும் இன்னும் ஒன்றை போகணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவர்கள் அவனை தடுத்து நிறுத்த முடியாது. அல்லாஹ்வுடைய பயத்தை ஊட்டி அச்ச அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சாலே ஒழிய அவன் ரெண்டாவது திருமணம் முடிச்சாலும் மூணாவதுக்கு போவான். அவன் நம்ம கணக்குல எடுக்கக்கூடாது. அல்லாஹ்வுக்கு பயந்து வாழக்கூடியவர்கள் தவறான வழியில போயிருவோம், மனைவியை கொண்டு போதுமாக்கி கொள்ள முடியல, அவர்கள் வந்து நமக்கு அந்த ஒரு உணர்வுக்கு வந்து சரியான முறையில ஈடு கொடுக்கல என்று உணர்வார்களே ஆனால் மார்க்கம் அவர்களுக்கு அனுமதிச்சிருக்குது. தாராளமா என்ன செய்யலாம், திருமணம் முடிக்கலாம். அது மார்க்கத்துல உள்ளது, தகவலை சொல்லிடணும். ஆனா நம்ம நாட்டு நல்ல நிலவரப்படி ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு இந்த பிற மதத்தவர்களுடைய ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள உள்ளடக்கிட்டாங்க. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், ஒன்றே ஒரு ஒன்னு, அதாவது கணவன் மனைவி வந்து வேற திருமணம் முடிக்கக்கூடாது, உன்னோடைய போதுமாக்கி கொள்ளணும், ஒருத்தனுக்கு ஒருத்தி, இப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையில ஊறி போய் இருந்ததுனால வேற ஒரு சிந்தனையின் பக்கம் போறது இல்லாம கொஞ்சம் குறைவா இருக்கிறாங்க. ஆனா மார்க்கம் அவர்களுக்கு அனுமதிச்சிருக்கிறது. நாமும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சொல்லி இருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நேர்மையாக, நீதியாக, ஒழுக்கமாக, நல்லவனாக நடப்பதற்கு அவனுடைய திருமண வாழ்வு என்பது ரொம்ப முக்கியம். திருமண ஒரு மனைவியை கொண்டு போதுமாக்கி கொள்ள முடியவில்லை என்றால், அவன் தன்னுடைய தேவைகளை அவர்கள் மூலமாக நிறைவேற்றிக் கொள்ள முடியவில்லை என்றால், வழி தவறி விடுவோம், தவறான வழிக்கு சென்று விடுவோம் என்று அவன் கருதுவானேயானால் அவன் தாராளமாக இன்னொரு திருமணம் முடிக்கலாம். மார்க்கம் அனுமதிச்சிருக்கிறது. அனுமதிச்சா ரெண்டுக்கும் சரியா செய்யணும். அந்த மனைவிக்கு பத்து பவுன் நகை வாங்கி போட்டு, அந்த பவுனுக்கு பத்து பவுன் நகை, பத்து பவுன் எங்க வாங்கி போடுறது? இப்போ உள்ள ஒரு பவுன் கூட வாங்கி போட முடியாது. அப்படி செய்யணும். அங்க ரெண்டு நாளைக்கு படுத்து கிடந்தா இங்க ரெண்டு நாளைக்கு படுத்து கிடக்கணும். அங்க மீன் வாங்கி கொடுக்குற மாதிரி இங்கே மீன் வாங்கி கொடுக்கணும். அங்க கறி வாங்கி கொடுக்குற மாதிரி இங்கேயும் கறி வாங்கி கொடுக்கணும். அப்ப டபுள் செலவை ஏத்துக்கிறணும், டபுள் பொறுப்பை ஏத்துக்கிறணும். அந்த அளவுக்கு ஆண்கள்ட்ட திரகா தெம்பு இருக்கா, வருமானம் இருக்கா அப்படின்னா அதுவும் குறைவா இருக்கிறது. இதுதான் அதுல உள்ள விஷயமே ஒழிய வேற ஒரு சங்கதி கிடையாது. அதை கொஞ்சம் என்ன செய்யணும், விளங்கிக்கிறணும்.